ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருத்துவம். சேவலுக்கு என்னென்ன நோய் வரும், அதுக்கான மருத்துவம். நீங்கள் வந்து சேவலை ரெடி பண்ணுறது, சேவலை பற்றி மட்டும் சொல்கிறீங்க, சேவல் நுணுக்கம் மட்டும் சொல்கிறீங்க, சேவல் எப்படிலாம் தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கீங்க. ஆனால் மருத்துவத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து நம்ம யூடியூப்பில் கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ண ஸ்டேஜெல்லாம் பார்த்தோன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வீடியோ கண்டினியூஸாகவே மருத்துவத்தை பற்றி நிறைய போட்டிருப்போம். ஆங்கில மருத்துவம் போட்டிருப்பேன், சித்த மருத்துவம் எப்படியெல்லாம் ரெடி பண்ணணும், எந்தெந்த நோய்க்கு எந்த மாதிரியான மருத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு செய்முறையாக அந்த தழையை பிரித்து எப்படிலாம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு செய்முறையாகவும் போட்டிருப்பேன். அதுபோல் சேவல் வந்து எந்த அளவுக்கு அன்கம்ஃபர்டபுள் நிலைக்கு போன சேவலையும் அழகாக அதுக்கு மருத்துவம் கொடுத்து எந்த மாதிரி மருத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி நிலையில் அதை கொண்டு வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த வீடியோவும் நிறைய போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோலையும் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லா மெடிசனுக்கும் உங்களுக்கு வந்து நான் சித்த மருத்துவத்தை விட நீங்கள் லைக் பண்ணுறது ஆங்கில மருத்துவம், அதுக்கான ஒரு பேஜாக ஃபுல்லாக ரெடி பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு சொல்கிற மெடிசன் என்ன பார்த்தோன்னா, சேவலுக்கு வந்து குடற்புழு நீக்கம். ஏன்னா நமக்கு சேவலுக்கு குடற்புழு நீக்கம் பண்ணிட்டாவே சேவல் வந்து எந்த சீசன்லேயும் நோய் வராமல் நல்லா எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கோழிக்கும் சேவலுக்கும் சரி குடற்புழு நீக்கம் எந்தெந்த ஏஜில் எப்படிலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து குடற்புழு நீக்கத்துக்கு என்ன இங்கிலீஷ் மெடிசன் சொல்லிட்டு போட்டிருக்கேன், பாருங்கள், பார்த்துட்டு பயன்பெறுங்க. அடுத்தது வெள்ளை கழிச்சல், சீக்கு, கொரைசா, ராணிக்கண் இது மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ரொம்ப மழைக்கால சீசனில் அதிகமாக வரும். அப்புறம் ஹீட் ஆனாலும் அதிகமாக வரும். ஸோ இது வந்துட்டால் கண்டிப்பாக சேவலை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இதுக்கான ஒரு பெரிய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதுபோல் நம்ம சேனலில் அதிகம் 8 மில்லியன் போன வீடியோவும் இதுக்கான ஒரு வீடியோ தான், போய் பாருங்கள். அதுலேயும் கமெண்ட்ஸ் நிறைய இருக்கும், பார்த்துட்டு பயனடைங்க. இதில் வந்து நீங்கள் இந்த பயன்படுத்துகிற மெடிசனுக்கு டைமிங் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் வரும். இருந்தாலும் நீங்கள் அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 கமெண்ட்ஸ் இருக்கும், போய் பாருங்கள். அடுத்தது களை முடிஞ்சோ டப்னி படுத்துட்டோ சேவலுக்கு பார்த்தோன்னா பயங்கர பெயினாக இருக்கும், உள்ள அடியெலாம் வாங்கி ரத்த கட்டெலாம் நிறையவே இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சேவலை வந்து புதுசாக இதை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சண்டை முடிஞ்சிட்ட பிறகு என்னென்ன பண்ணலாம், ஓகேவா, என்ன மெடிசன் பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவம், அதையும் பாருங்கள். ரொம்ப சூப்பரான இது மருத்துவம். அதுக்கப்புறமா சேவலுக்கு பார்த்தோன்னா ஹீட்டில் பார்த்தோன்னா அதனுடைய கால் பட்டியில் பார்த்தோன்னா அப்படியே ஒரு புண்ணு மாதிரி வரும், சரிங்களா? நல்லா பெருசாக பொங்கி புண்ணு மாதிரி வரும், ரத்தம் வரும், பட்டி எல்லாமே கழட்டின்னு வந்துடும். அதற்கு பொம்மன் அப்படின்னா நெப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு மருந்து வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தினவே போதும். அந்த டைமில் கோழி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபுட்லாம் பார்த்தோன்னா இந்த தயிர் பச்சடி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மாவு ஐட்டத்தை அந்த டைமில் குறைச்சிக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா ரத்தக்கட்டு. இந்த ரத்தக்கட்டு சேவலுக்கு பார்த்தோன்னா களத்தில் முடிஞ்ச பிறகு ரத்தக்கட்டு அதிகமாகிடும். அப்படி எங்கன்னா கீழே விழுந்துட்டாலும் சரி, சேவல் வந்து மரத்துலேருந்து கீழே விழுந்து லேண்ட் ஆகும்போது ரத்தக்கட்டு அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது.
அடுத்த நோய் என்னென்னா நரம்பு ஃபால்ட்டு. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து நிறைய, இது நோயின்னு சொல்ல முடியாது, ஒரு குறைபாடுன்னு தான் சொல்லுவோம். நரம்பு ஃபால்ட் அதிகமாக வந்துடும், சரிங்களா? சண்டையிலையும் சரி, நார்மலாக இருக்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கால் இழுத்துக்கும், ஒரு பக்கம் வந்து சேவல் வந்து கழுத்து தொங்க போட்டுரும், முடக்கணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுக்கு வந்து இந்த நீங்கள் மெடிசன் யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது கூட வந்து நான் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், நீச்சல் தண்ணியெலாம் கோழிக்கு சாயங்கால டைமில் உருவி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு 2 நாளைக்கு ஒரு டைம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நீச்சல் போடுங்க. 3 நிமிஷம் என்பதே அதிகம் தான், ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷமே பெட்ரு, ஓகேங்களா? இப்போ இது வரைக்குமே இந்த வீடியோவில் 6 நோய்க்கான மெடிசன் கொடுத்துருக்கேன். இன்னும் 25 நோய்க்கு வந்து மெடிசன்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் சீக்கிரம் போட ட்ரை பண்ணுறேன். அதுபோல் இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு இதுக்கான ஒரு மருத்துவத்தை நீங்கள் உங்கள் சேவல் மேலே பயன்படுத்தி கண்டிப்பாக குணப்படுத்தணும்னு நான் என்னுடைய ஆசை தான். அதுக்கப்புறமா நீங்கள் இதை விட இன்னும் பெட்டராகவே மெடிசன்லாம் இருக்குது, அதை சொல்லுங்கள். சரி, சொல்லிட்டா இன்னும் நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? அதன் பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நோய்க்கு வந்து மெடிசன் வேணும்னு சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இனிமேல் வந்து நான் போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.